Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்னைக்கு பாரம்பரியமான தேங்காய் பால் javvarisi உருண்டை தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப பழமையான ஒரு ரெசிபிங்க. சொல்லப்போனால் வந்து இப்போ எல்லாருமே மறந்துட்ட ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த தேங்காய் பால் javvarisi உருண்டை உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. முக்கியமாக வெயில் காலங்களில் சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான உணவு இது. ஜவ்வரிசியும் தேங்காய் பாலும் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும். முக்கியமாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த உணவு எடுத்துக்கோங்க. javvarisi உருண்டை செய்யும்போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரும். அது என்னென்னா, ஜவ்வரிசியில் வந்துட்டு கரெக்டான அளவு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் தண்ணியாக மாவு பிணைஞ்சிட்டாங்கன்னா அது உருண்டை செஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வேக வைக்கும் போது பிரிஞ்சிடும். இதை போல் மிஸ்டேக்ஸ்னால் வரும். இதை போல் எந்த மிஸ்டேக்ஸும் வராமல் பெர்ஃபெக்டான ஒரு javvarisi உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு javvarisi எடுத்திருக்கேன். அதாவது அளவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ இதுக்கு யூஸ் பண்ணுற javvarisi பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் javvarisi. உங்கள்கிட்ட சின்ன சைஸ் javvarisi இருந்தாலும் பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு sweet ஐட்டம்ஸ்லேயும் லைட்டாக உப்பு சேர்த்துட்டோம்னா அதோட சுவை வந்து இன்னும் அதிகரித்து காமிக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசிக்கு சுடு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இதுக்கு சுடு தண்ணீர் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இதுலேயே பாதி அளவுக்கு வந்து இந்த javvarisi வெந்துடும். சுடு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்க்காம இதை போல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியில் தண்ணி சேர்க்கறதுல தான் மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா javvarisi உருண்டை வந்து பர்ஃபெக்டாக வராது. நீங்கள் இதில் சொல்லி கொடுத்துருக்க மாதிரியே ஃபாலோ பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு javvarisi உருண்டை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி போதுமான அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ ஒரு ஸ்பூனால் ஜவ்வரிசியை ஒரே ஈவனாக செஞ்சுக்கோங்க. இதை போல் செஞ்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு இது ஊறணும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு, நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் தண்ணி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணீர் தான் சேர்க்கணும். இது போல் கையால் இந்த javvarisi பிணைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக பிணைய முடியும். இப்போ பாருங்கள், இதே போல் பிணைஞ்சு விட்டுட்டு லைட்டாக மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஆறிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் சூடு பண்ணி தான் சேர்க்கணும். ஏன்னா இதுக்கு வந்து சூடான தண்ணீர் சேர்த்தா தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா இதை போல் மறுபடியும் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த javvarisi இன்னும் நல்லா சாஃப்டாகணும். மறுபடியும் பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா சாஃப்டாகணும். அதனால் நம்ம மறுபடியும் வந்துட்டு அதே மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊறினா போதும். இந்த javvarisi உருண்டையில் இந்த மாவு பிணையிற பதம் மட்டும் கரெக்டாக பிணைஞ்சிட்டோம்னா பர்ஃபெக்டாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ நான் சேர்த்துருக்க தண்ணியும் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் தான். இப்போ இந்த javvarisi ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊறினா போதும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அது ஊறுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் சர்க்கரை பூரணம் ரெடி பண்ணிக்கலாம்.
நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் ஓடு மாதிரி இருக்கும், அது ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இப்போ நான் இந்த தேங்காய் வந்து துருவ போகிறதில்ல. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஜஸ்ட் ஒரு சுற்றி சுற்றிட்டு எடுத்துட்டோம்னா புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். பார்க்குறதுக்கு வந்து தேங்காய் துருவின மாதிரியே இருக்கும். நான் அப்படி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேங்காய் துருவி போடுறது தான் பிடிக்கும்னா நீங்கள் அதை போல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் பார்க்குறதுக்கு பாருங்கள் புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். தேங்காய் துருவுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இதே மிக்ஸி ஜாரில் இதை போல் செஞ்சோம்னா ஜஸ்ட் ஒன் மினிட்ல பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் துருவல் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது கூட வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதே உங்ககிட்ட ஏலக்காய் பொடியாக இல்லைன்னா தேங்காய் மிக்ஸி ஜாரில் சேர்க்கும் போது அது கூட சேர்த்து மூணு ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காய் ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறேன். சர்க்கரை வந்து உங்கள் சுவைக்கேற்றவாறு கூடுதலாக இல்லை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் சர்க்கரை பூர்ணன்றனால சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதே இந்த ஒயிட் சர்க்கரைக்கு பதில் நீங்கள் ப்ரௌன் சர்க்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம், அதாவது நாட்டு சர்க்கரை. இப்போ இது எல்லாமே ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. javvarisi ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. தண்ணியும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதுதான் உருண்டை பிடிக்கிறதுக்கான கரெக்டான பதம். உங்ககிட்ட கிட்டேயே காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும், உருண்டை வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த javvarisi உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுடுங்க. javvarisi உருண்டை பிடிச்சி வைக்கும் போது இட்லி பாத்திரம் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ பாருங்கள், javvarisi உருண்டை பிடிக்கும் போது தண்ணியில் நல்லா கையை நனைச்சிக்கோங்க. உங்களுக்கு javvarisi உருண்டை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு javvarisi எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த javvarisi உள்ளங்கையில் வச்சு வடை தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா தக்கையாக தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நல்லா தக்கையாக இருக்கணும். இப்போ இதில் தேங்காய் சர்க்கரை பூரணம் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வைக்கிறேன். இந்த javvarisi உருண்டை பண்ணும்போது அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சி உருண்டை பண்ணுங்கள். அப்போ தான் ஷேப் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு உருண்டை செய்யும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். செகண்ட் உருண்டை செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடுவீங்க. நம்ம வச்சுருக்க பூரணம் வந்துட்டு வெளியில் வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணணும். அப்பப்போ வந்து தண்ணியில் வந்து இதை போல் கையை நனைச்சி விட்டுட்டு இதை போல் ஷேப் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டு கையிலையும் வச்சு இதை போல் நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு. நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் அடுத்தடுத்த உருண்டையும் பிடிச்சிக்கணும். பாருங்கள், இப்போ இதே மாதிரி தான் எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. லாஸ்ட்டாக javvarisi கொஞ்சம் அதிகமாக இருந்தனால லாஸ்ட் உருண்டை மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு வந்து உருண்டை பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். javvarisi உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இட்லி பாத்திரத்தை தண்ணி சேர்த்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இதை போல் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுடுங்க. இது வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்தில் இருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டைகளும் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வேகட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. javvarisi உருண்டைக்கு இப்போ திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரை மூடி தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்க்க போகிறேன். தேங்காயோடைய பின்புறத்தில் ப்ரௌன் கலரில் ஓடு மாதிரி இருக்கும். அது எடுத்துட்டு தான் தேங்காய் பால் செய்யணும். அப்போ தான் தேங்காய் பால் நல்லா ஒயிட்டாக வரும். நான் எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக எடுத்துருங்க. இப்போ இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ தான் வந்துட்டு வடிகட்டும் போது தேங்காயில் இருக்க முழு பாலும் வந்துடும். நான் இந்த தேங்காயிலேருந்து முதல் பால் மட்டும்தான் எடுக்க போகிறேன். திக்கான பால் மட்டும்தான் வேணும். ஸோ செகண்ட் பால்னு எடுக்க போகிறதில்ல. அதனால தான் வந்து வெது வெதுப்பான சுடு தண்ணீர் வந்து சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் வடிகட்டிக்கலாம். இப்போ நான் இந்த தேங்காயிலேருந்து முதல் பால் மட்டும் எடுக்க போகிறதுனால பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கும். இதனால் அந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா இனிப்பு தன்மையும் கொஞ்சம் இருக்கும். இதனால் நான் சர்க்கரை எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு வந்து சர்க்கரை சேர்க்குறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பால் ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பார்க்குறதுக்கே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. அப்போ வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கொஞ்சம் கூட மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நம்ம பாரம்பரிய தேங்காய் பால் javvarisi உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களுமே பர்ஃபெக்டான தேங்காய் பால் javvarisi உருண்டை செஞ்சிடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே கொடுக்கலாம். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உடம்பு நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக இதை போல் ரெசிபி செய்யுங்க. இஃப்தாருக்கு இதை போல் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் அந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. ரொம்பவே சுவையான பாரம்பரியமான நம்ம தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம மெட்ராஸ் விருந்து சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.